அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தமிழ் சமூகத்துக்கு எதிராக நிற்கிறார், வன்னியர் சமூகத்துக்கு எதிராக நிற்கிறார். மறுபடியும் இந்த அக்னி குண்டம் இங்கிருந்து அநீதியாக அகற்றப்பட்டால் அது ஆட்சியே கலகலக்கும். இந்த அக்னி குண்டம் இடம்பெயர்ந்தால் ஆட்சியும் இடம்பெயரும். தமிழ் சமூகம் ஒரு காலமும் அது வேடிக்கை பார்க்காது, ஒட்டுமொத்தமாக நிற்குங்கிறத உரிமையோட மட்டுமில்லை எச்சரிக்கையோட இந்த நேரத்தில் நான் சொல்லுவேன். தமிழர் வாழ்வியல்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிற எத்தனையோ தனி சமூகங்கள் அல்லது தமிழர் குடிகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெரிய அடையாளம் உண்டு. அதாவது அவர்கள் சார்ந்த மதத்துக்கும் உண்டு, தமிழர் குடிகளுக்கும் உண்டு. நீங்க மதத்தின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கு சிலுவை, நீங்க இஸ்லாமியர்களுக்கு பிறை, இப்படி ஒவ்வொன்றா நீங்க சொல்லலாம். அது தமிழர் குடிகளை எடுத்துக்கிட்டாலும் அதாவது பல நூறு ஆண்டுகளாக வன்னியர் குடிகள் அது வந்து அக்னி கலசத்தை அவர்கள் தங்களுடைய வணங்குதலுக்குரிய ஒரு அடையாளமாக, ஒரு சின்னமாக போற்றி அவங்க வணங்கிட்டு வராங்க. அப்படிப்பட்ட வன்னியர் சமூகத்துல ஒரு பெருங்குடியில, அதாவது 1989ஆம் ஆண்டு மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் இந்த நாயுடுமங்கலத்துல திருவண்ணாமலை பக்கத்துல இந்த இடத்துல வச்சு கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சாலை விரிவாக்கங்கிற பேர்ல இங்க இருக்கிற வன்னியர் சமூகத்தினர்களை, பாமகவினர்களை, முக்கிய பொறுப்பாளர்களை அழைச்சு மாவட்ட ஆட்சியர், காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் பேச்சு நடத்தி இந்த விரிவாக்கம் முடிஞ்ச உடனே இந்த நிழற்குடை அமைச்சருக்கு பிறகு இந்த இடத்துல நட்டு வைக்கிறோம்னு சொன்னாங்க. முடிஞ்சதுக்கு பிறகு நட்டு வச்சதும் இல்ல இல்ல கொஞ்சம் தள்ளி வைங்கன்னு காவல்துறையே வந்து தள்ளி ஒரு இடத்துல வச்சு ஒரு 4-5 அடி தள்ளி வச்சு இரவோடு இரவாக யாருடைய தூண்டுதல்ல நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தமிழ் சமூகத்துக்கு எதிராக நிற்கிறார், வன்னியர் சமூகத்துக்கு எதிராக நிற்கிறார். மாவட்ட ஆட்சியர் சில நேர்மையற்ற அதிகாரிகளை கையில வச்சுட்டு அந்த இடத்துல அந்த சிலையை அகற்றி அப்புறப்படுத்தி இடிச்சு எங்க வச்சாங்கன்னு தெரியல. அது பல கட்ட போராட்டங்கள் நடத்தி மாவட்ட நிர்வாகம், அரசு வாக்குறுதி கொடுத்தது போல நேர்மையா நடக்காத நிலையில எனக்கும் தெரிஞ்சு நான் இங்க வந்து ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னாடி நான் இங்க வந்து பார்வையிட்டு காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாருக்கும் கண்டனம் தெரிவித்து தவறுன்னு சொல்லி அவர்களை மழுப்பலான பதில சொல்லிட்டே இருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில நீதியை அரசு நிலைநாட்டாதனால ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி வன்னியர் சமூகமே அவர்கள் வைத்த இடத்துல திரும்பவும் வச்ச நிலையில மறுபடியும் இரவோடு இரவாக இடிச்சு அதை எடுத்துட்டு போனதுங்கிறது இது வந்து பெரும் அரசு செய்கிற ஒரு வன்முறை. நீங்க சாலை விரிவாக்கத்துல நீங்க ஒவ்வொரு கட்சிக்கும் தலைவர் இருக்காங்க, செத்து போன இறந்து போன முன்னாடி தலைவர்கள் இருக்காங்க, ஒவ்வொரு சமூகத்துக்குமான அடையாளங்கள் இருக்கு. யாரு என்னன்னு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. மதத்திற்குரிய அடையாளம் இருக்கு. நீங்க அதை அழகா பேச்சுவார்த்தை நடத்தி அப்புறப்படுத்திட்டு சாலை விரிவாக்கத்துக்கு பிறகு மறுபடியும் நட்டு வைக்கிறீங்களா? அப்படி ஏன் அக்னி குண்டத்தை மட்டும் நட்டு வைக்கல? ஒரு பெருங்குடியை தொடர்ந்து வஞ்சிக்கிறதுங்கிறது, 10.5% கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்துறதுங்கிறது, இதெல்லாம் அரசு தொடர்ந்து இதை செஞ்சுட்டே இருக்கு. எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க தமிழ் சமூகத்துல இருக்கிற ஒரு பெருங்குடி வன்னியர் குடியோடைய அடையாளத்தை நீங்க அகற்றுனீங்கன்னா அத அல்லது இந்த சமூகம் அது பொறுத்து போச்சுன்னா ஒட்டுமொத்த தமிழர் சமூகத்துல தமிழர் குடிகள் இருக்கிற அடையாளங்களையும் நீங்கள் அப்புறப்படுத்திட்டு கடைசியில திராவிட மாடல் கொண்டு வருவீங்க. அப்ப இது வந்து ஒரு நேர்மையற்ற ஒரு கேவலமான ஒரு செயல்பாடு. அதனால காலங்காலமாக ரத்தம் செஞ்சு யுத்தம் செஞ்சு இந்த மண்ணை காப்பாத்தின அல்லது படை நடத்தி இந்த மண்ணை, இந்த கலை கலாச்சாரம் பண்பாடு வரலாற்றை இதை வந்து பாதுகாத்த ஒரு சமூகம் வன்னியர் சமூகம். அந்த பெருங்குடியினுடைய ஒரு பேரடையாளத்தை அகற்றினதனுடைய வெளிப்பாடு தொடர்ந்து இந்த அரசு நேர்மையற்ற முறையில நடந்துகிட்ட நிலையில இன்னைக்கு இந்த சமூகமே வெகுண்டெழுந்து எத்தனையோ முறை கண்டனம் தெரிவித்து கோரிக்கை வச்சு நிறைவேற்ற நிலையில நானும் 2 நாளைக்கு முன்னாடி அறிக்கை விட்டு நீங்க நிரந்தரமாக தலை குனிஞ்சு இந்த அக்னி குண்டம் அந்த இடத்துல வைக்கிற நிலை உருவாக்கும் அரசே செய்யுங்கள் சொல்லி செய்யாத நிலையில இன்னைக்கு ஒரு பெரும் படை உலகம் பார்க்க பார்க்க அந்த அக்னி குண்டம் அந்த இடத்துல நிறுவி அந்த இடத்துல கற்பூரமிட்டு ஜுவாலையாக அது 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 தகித்ததுங்கிறது மறுபடியும் இந்த மண்ணையும் இடத்தையும் காக்க இந்த கூட்டம் உயிரை கொடுக்கவும் தயாராக நிற்குங்கிற வழிபாடுதான். இது வெறும் வன்னியர் சமூகத்துக்காக மட்டும் நடத்தின போராட்டம்னு யாராவது நினைச்சா கற்பிதம் செஞ்சா அது அது ஒரு நேர்மையற்ற பார்வை. ஏன்னா இந்த சமூகம் தன்னுடைய அடையாளத்தை இழந்தா எல்லா சமூகத்தோட அடையாளத்தையும் அழிக்கிற இந்த இனத்துக்கு மொழிக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் தான் கோட்டையில நிரந்தரம் தொடர்ந்து உட்கார்ந்துட்டு வருது. அதனால இந்த தலை நிமிர்வுங்கிறது தமிழ் இனத்தினுடைய தலை நிமிர்வு. எங்க எந்த தமிழர் குடிக்கு நேர்ந்தாலும் இன்னல் நேர்ந்தாலும் ஓடி ஓடி நிக்கிறேன்னா அது ஸ்டெர்லைட்டா இருக்கட்டும், நீட்டு பிரச்சனையா இருக்கட்டும், அனிதா வீடா இருக்கட்டும், அல்லது தேவர் கல்லூரி மீட்பா இருக்கட்டும், அல்லது நெடுவாசல் கதிராமங்கலமா இருக்கட்டும், ஐநா சபையா இருக்கட்டும், ஈழத்தமிழர் எல்லா இடத்திலும் நின்ன நான் பிறந்த சமூகம்னு ஒதுக்கும் போது நான் பிறந்த சமூகத்துக்கு நிக்கிறதா அறம்னு சொல்லி இந்த நிகழ்வுல நான் கலந்துக்கிட்டேன். அதனால ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் இந்த நேர்மையை புரிஞ்சுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். மறுபடியும் இந்த அக்னி குண்டம் இங்கிருந்து அநீதியாக அகற்றப்பட்டால் அது ஆட்சியே கலகலக்கும். இந்த அக்னி குண்டம் இடம்பெயர்ந்தால் ஆட்சியும் இடம்பெயரும். தமிழ் சமூகம் ஒரு காலமும் அதை வேடிக்கை பார்க்காது, ஒட்டுமொத்தமாக நிற்குங்கிறத உரிமையோட மட்டுமில்லை எச்சரிக்கையோட இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தல் பத்தி கருத்து, வருகின்ற தேர்தல் பத்தி கருத்து.
எப்படியும் பிஜேபி மிஷினை வச்சு ஏமாத்த போகுது, அது உலகத்துக்கே தெரியும். நீங்க நிலவுல இறங்குன ஒரு ரேடாரை இங்க இருந்து இயக்க முடியும். நீங்க ஓட்டு போட்டா ஓட்டு போட்டு முடிஞ்ச அடுத்த செகண்ட் தட்டினா யாரு ஜெயிச்சாலும் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட டெக்னாலஜி இருக்கிற நேரத்துல 2 மாசம் 3 மாசம் 1 மாசம்னு தள்ளி இந்த நேர்மையற்ற இந்த ஓட்டு இயந்திரம், இந்த தேர்தல்ங்கிறது ஒரு மானங்கட்டத்தனமான ஒரு ஏமாத்துத்தனமானது. அப்புறம் தமிழ்நாட்டுல அப்ப அது தேர்தல் மிஷினை வச்சு ஏமாத்த போகுது. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க கொள்ளையடிச்ச திருடின எங்கள் மக்கள் காசை கோமணத்தையும் உருவிக்கிட்டு கையேந்தி நிற்கிற எங்க மக்களுக்கு பிச்சை போட்டு மறுபடியும் மறுபடியும் கொள்ளடிக்க வர்ற இந்த கூட்டம், இந்த பாராளுமன்ற தேர்தலுங்கிறது எங்கள் மண்ணையும் இனத்தையும் எங்கள் 50,000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட எங்கள் தமிழ் இனத்தையும் மறுபடியும் மறுபடியும் குழி தோண்டி புதைக்கிற செயல். இந்த சீன செயல்ல இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயம் தான் நான் என் உயிரை நேசிக்கிற தமிழ் மக்களுக்கு சொல்றது. காசு கொடுக்க எவனாவது வந்தான்னா அது திருடின காசுன்னு, கொள்ளையடிச்ச காசுன்னு அவனை செருப்பாளி முறத்தாளி அடிச்சு அவன் மூஞ்சில சாணியை கரைச்சி தூக்கி அடிச்சாதான் நீங்க மானமுள்ள கூட்டம்.
நீங்க அந்த இவிபி மிஷினை எதிர்க்கிறீங்களா? அந்த பழைய மெத்தட் அந்த ஓட்டு முறை கேட்கறீங்களா?
உலகத்துக்கு இவிஎம் மிஷினை கொண்டு வந்தது அமெரிக்கா. அமெரிக்காவிலே மிஷினை தூக்கி போட்டு ஓட்டு சீட்டு கொண்டு வந்துட்டான். அப்படிப்பட்ட வல்லரசே செய்யும் போது வெறும் குழப்பம், கொள்ளை, ஏமாத்து, திருட்டு இந்த வேலையை செய்யற கூட்டம் இதை கொண்டு வந்து இதை பிடிச்சிக்கிட்டு நிக்குதுன்னா இது எங்கள் மக்களை, அது தமிழ்நாட்டு மக்களை மட்டும் இல்லை, இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற அத்தனை தேசிய இனங்களையும் அழிச்சொழிக்கிற அல்லது அடிமைப்படுத்துற வேலை. அதனால மெஷின் இருக்கிற வரைக்கும் ஓட்டு போட மாட்டோம்னு ஒரு முடிவு எடுக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல, இந்திய தேசத்துல, இந்திய ஒன்றியத்தில் வாழ அத்தனை மக்கள்.